பயோமெட்ரிக் மிஷின் வாங்கணும் சார்.
Okay sir.
அவ்வளோதான் சார், பேசிக்காக தான். உங்களுக்கு என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்க? மணி ட்ரான்ஸ்ஃபருக்கா இல்லை?
நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், ப்ளஸ் ரீசார்ஜ் இதெல்லாம் பிளான் பண்ணுற ஐடியா இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஷாப் வச்சுருக்கோம், ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே. இல்லை சார், மணி ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணுறதுனா வெறும் ஐடி போதும்.
ஓகே.
நீங்கள் அதில் ஆதாரில் பணம் எடுத்து கொடுக்கணும், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ஏடிஎம்மில் பணம் எடுத்து கொடுக்கணும்னா தான் மெட்டீரியல்லாம் வாங்கணும்.
ம். இப்போ இது அடிஷ்னலாக இது பண்ணுறதுக்கு வேறு ஏதாச்சும் குவாலிஃபிகேஷன் வேணுமா சார்?
என்ன குவாலிஃபிகேஷன்? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
சார் நம்ம பார்த்தீங்கன்னா பேசிக் தான் சார், 10th தான் சார்.
போதும் சார், 10th போதுங்க.
10th போதுங்களா?
8th இருந்தாவே போதும்.
ம்
நீங்கள் 10th இருக்கிறீங்க, போதும்.
ம். அதுதான் சார். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஏரியாவில் கொஞ்சம் ஷாப், ஃபோட்டோ ஷாப் வச்சுருக்கோம். இன்னொரு ஷாப் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ எனக்கு அடிஷ்னல் இன்கம் இப்போ போதுன்னு இப்போது ஒய்ஃபும் இருக்காங்க.
ஓகே ஓகே.
ஸோ அடிஷ்னல் இன்கம் தேவைப்படுறதுனால சரி என்ன மணி ஒரு கஸ்டமர்ஸ் ஒருத்தருக்கு சில கேட்குறாங்க, மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ ஆ
ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணும்போது சரி அப்போது ஃபின் பேங்க் பற்றி நான் டீட்டெயில் பார்த்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் உங்கள் வீடியோ ஒரு சில வீடியோஸ் பார்த்துருந்தேன். ஸோ அதுதான்.
அதான் சார், இது நார்த் இந்தியன்ஸ் அதிகமாக உள்ள ஏரியா தான் உங்களுக்கு சென்னை.
ம்.
அதான் நல்ல இன்கம் இருக்குது சார். டெய்லி 1000 ரூபா குறையாம சம்பாதிக்கலாம் சார்.
Okay sir.
நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, 100% நஷ்டம் கிடையாது.
அது Okay sir.
நீங்கள் எப்போ வேணாலும் இப்போ நீங்கள் அதாவது இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு 10,000 ரூபா போட்டு ரொட்டேஷன் பண்ணுறீங்கன்னா சாயந்தரம் போகும்போது அமௌண்ட் எடுத்துகிட்டே போகலாம்.
ம்.
எதுலேயும் லாக் ஆகிறது இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது.
Okay sir. அப்புறம் எனக்கு இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது.
ஆ
என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து இப்போ நம்மளை வரும்போது இந்த கிரெடிட் கார்டு மூலிமா ஏதாச்சும் பணம் எடுத்து தர முடியுமான்னு கேட்குறாங்க.
அதுவும் எடுக்கலாம் சார், எடுக்கலாம். அந்த ஆப்ஷன் எல்லாம் சேர்த்து தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ஒன் மோர் திங், இப்போ இது நம்ம இப்போ இது அக்கௌண்ட் இப்போ நம்ம இது பண்ணுறோம், சர்வீஸ் பண்ணுறோம் இல்லைங்களா சார்? இப்போ இதுக்கு நமக்கு வந்து பேங்க்கில் நம்ம கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுங்களா?
ஆமாம் ஆமாம் சார், 1 கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னா கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்.
இல்லை அப்படி சொல்லல சார், நான் அப்படி கேட்கல. எப்படின்னா இப்போ நார்மலாக நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? இப்போ நம்ம பேங்க், இப்போ நம்ம பேங்க்குக்காக நம்ம ஒர்க் பண்ணுறோம். இப்போ நமக்கு ஒரு ஐடி கொடுப்பீங்க இல்லையா? இப்போ அதுக்கு மாதிரி இப்போ நமக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குமான்னு கேட்குறேன் பேங்க்கில்.
இல்லை, ஐடிங்கிறது இதில் அக்கௌண்ட் தான்,
ஐடின்றதே அக்கௌண்ட்டு தான்.
கரண்ட் அக்கௌண்ட் தான், கார்பரேட் அக்கௌண்ட், அந்த ஃபினோவோட பேங்க் அக்கௌண்ட் தான் கொடுப்பாங்க.
Okay sir.
அதில் ஜிஎஸ்டி டிடிஎஸ்லாம் எந்த இஷ்யூஸும் இல்லை, எல்லாமே நாங்கள் பார்த்துக்குவோம்.
Okay sir.
நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.
Okay. Suppose இதில் வந்து இப்போ ஜிஎஸ்டி இப்போ எங்கேயாச்சும் ஒரு கஸ்டமர், இப்போ நம்ம கஸ்டமர்ன்றதை விட இப்போ நான் ஒரு பை ஃப்யூச்சரில் ஒரு நான் இப்போ ஒரு 6 மந்த் ஒரு 1 இயர் நான் பண்ணுறேன் வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கே எதனா லோன் தேவைப்படுது அப்படின்றப்போ இதில் ஜிஎஸ்டி இதுவாகுமா சார் நமக்கு?
TDS Sir, TDS வந்து உங்களுக்கு பிடிப்பாங்க.
GST number. Okay sir.
இப்போ நீங்கள் நெட் கமிஷன் வந்து இப்போ 200 ரூபா வாங்குறீங்கன்னா 2 ரூபா அது அந்த அமௌண்ட்டை பொறுத்து டிடிஎஸ் பிடிப்பாங்க.
ம். Okay sir.
அது எவ்வளோ பிடிச்சாலும் இப்போ வருஷம் கடைசியில் மார்ச் மாதம் இப்போ 10,000 20,000 பிடிச்சிருக்காங்கன்னா அதை அப்படியே நம்ம எழுதி கொடுத்து நாங்கள் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறோம், இதுக்கு வந்து டிடிஎஸ் கிடையாது, Commission based பிஸ்னஸ்ங்கிறதுனால TDS கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிடிஎஸ் அதை பிடிச்சதை வாங்கிக்குவோம், அவ்வளோதான்.
ம். Okay sir. Yeah okay okay sir.
இந்த வருஷம் 80,000 ரூபாயெல்லாம் ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துருக்கோம்.
80,000 okay sir.
ஆமாம், 80,000 ரூபா, 30,000 ரூபா, 17,000 ரூபா எல்லாருக்குமே வாங்கி கொடுத்தோம். இந்த ஒரு 40 பேருக்கு டிடிஎஸ் ஃபைல் பண்ணி வாங்கி கொடுத்தோம்.
ம். Okay sir.
அதான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. 80,000 ரூபா ரிட்டர்ன் வாங்கும்போது உங்களுக்கு இதே கிடையாது, டிடிஎஸ் இல்லை அப்படின்னு ஆடிட்டர் சொன்னார். ஏன்னா இது கமிஷன் பேஸ்டு வர்றதுனால உங்களுக்கானது அங்கே பிடிச்சிக்கிட்டு தான் வரும் இங்கேயே, அதனால இது டிடிஎஸ் சொல்ல வராது, ரிட்டர்ன் கொடுத்துடலாம் அப்படின்னு.
ம். ம். Okay sir. Sir, இது இப்போது நம்ம மிஷின் இப்போது என்னென்ன மிஷின் சார் வாங்கணும்னு சொன்னீங்க? எனக்கு அது கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியுமா?
7,500 ரூபா ஒரு பேக்கேஜ்.
எவ்வளோ சார்? 2,500 ரூவாங்களா?
500, 7,500.
2000, சாரி, 7,500 ரூபாவா?
7,500 ரூபாயில ஒரு ரேகை வைக்கிற மிஷினு, ஒரு கார்டு ரீட் ஆகிற மிஷினு, இதெல்லாம் குவாலிட்டியான machine, latest.
ஓகே. ம். Okay sir.
System and மொபைலில் ரெண்டுலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மிஷின் தான் நம்ம தருது.
Okay sir.
குவாலிட்டியாக நிற்கும். அதே மாதிரி ஏடிஎம் மிஷின்லாம் நல்லா இன்னும் ஒரு வாரத்துக்கு பக்கமாக சார்ஜ் நிற்கும்.
ம்.
Branded plus licence package.
Okay sir.
Credit card எடுக்கிறது, ரீசார்ஜ், இபி பில்லு, இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா ஐடியும் சேர்ந்த பேக்கேஜ், பேனர் போர்டு ஒரு செட்டு, இதெல்லாம் சேர்த்து 7,500 ரூபா வருங்க.
ம். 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 பேனர் போர்டு எல்லாமே நீங்களே ப்ரொவைட் பண்ணிடுவீங்களா சார்?
உங்களுக்கு காமனாக ஒரு பேனர் போர்டு ஒரு செட்டு வரும்.
Okay sir. Sir, one more thing. இப்போது இந்த அமௌண்ட் இப்போ 7,500 விட இப்போ பிலோவாக இப்போது நீங்கள் சொன்ன வீடியோஸ் நான் பார்க்கும்போது 25 சம்திங் ஏதோ சொல்லியிருந்தீங்க.
இல்லை, அது வந்து biometric machine மட்டும்.
So
இப்போ இல்லை எனக்கு ஒரு வெறும் ரேகை வைக்கிற மிஷின் மட்டும் போகணுன்னா அதை மட்டும் வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே சார்.
இது கூட 25ங்கிறதுலாம் அது பழைய மாடல், இப்போ புது மாடல் வந்துருச்சு 35.
Okay sir.
அதனால் இப்போ 35 வரும். இல்லை எனக்கு இதெல்லாம் வேணாம், கார்டு ரீட் ஆகிறதும் வேணாம், எனக்கு ரேகை வைக்கிறதும் வேணாம், ஒன்லி லைசன்ஸ் மணி ட்ரான்ஸ்ஃபர் மட்டும்தான் போகணும்னா
ம். ம்.
லைசன்ஸ் காஸ்ட் மட்டும் 1000 ருபீஸ் கட்டி வாங்கிக்கலாம்.
லைசன்ஸ் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 1000 பே பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், அப்படியும் வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
இப்போ மணி ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நெட் பேங்கிங் அந்த மாதிரி ப்ராசஸ் ஆகுமா சார்? இது ரீசார்ஜ் அந்த மாதிரி சொல்கிறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் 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 ஆமாம். அதுக்குமே கவர்மெண்ட்டுக்கு நான் முன்ன சொன்ன மாதிரி தான், கிரெடிட் கார்டுக்கு சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டுக்கு நம்ம 3 ரூபா 20 பைசா கட்டணும். கஸ்டமர் வந்து 1000 ரூபா நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் வேறு அக்கௌண்ட்டுக்கு பண்ணுறீங்கன்னா 10 ரூபா கொடுப்பாங்க கஸ்டமர் எக்ஸ்ட்ரா, கட்டாயமாக கொடுக்கணும்.
ம். Okay sir.
இது பில்லுலேயே வந்துடும்.
ம். Okay sir.
1000 ரூபான்னு 1010 ரூபான்னு தான் பில்லே வரும்.
Okay sir.
இது லீகலாக அந்த 1010 ரூபாயும் 1010 ரூபாயில 10 ரூபா கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு
ம்.
கவர்மெண்ட்ல இருந்து 3 ரூபா 20 பைசா போக மீதி 6 ரூபா 80 பைசா நீங்கள் அனுப்புகிற அமௌண்ட்டை பொறுத்து அந்த பேங்கை பொறுத்து உங்களுக்கு அந்த சார்ஜஸ் பிடிச்சி மீதி 6 ரூபா 80 பைசா ரிட்டர்ன் வந்துடும்.
ம். ம். ஓகே. சப்போஸ் இப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோன்னா அது எப்படி சார் ஒர்க் ஆகும்?
ரீசார்ஜ் 1000 ரூபா பண்ணீங்கன்னா 30 ரூபா வரும் கமிஷன், 100க்கு 3 ரூபா.
ஓகே. இப்போ நார்மலாக இப்போது நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா 350 பண்ணுறோம். இப்போ மந்த்துக்கு 350 பண்ணோன்னா அது எவ்வளோ சார் வரும் சார்?
350ன்னு அதான் சார் 3 ரூபா சார் 100 ரூபாய்க்கு.
100 ரூபாய்க்கு 3 ரூபா நமக்கு கமிஷனாக கிடைக்குமா சார்?
1000 ரூபாய்க்கு 30 ரூபான்னா 100க்கு 3 ரூபா.
ஆ okay sir. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு இதுவாக தெரியாது. ஃபஸ்ட் டைம் அதனால் நான் ரொம்ப இது பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க.
அது நான் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதுதான் நான் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நேர்லேயே வந்து சொல்லிக் கொடுப்போம்.
ம்.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாம
Okay okay sir. Thank you sir.
நேர்லேயே வந்து சொல்லிக் கொடுப்போம்.
Ah okay sir. Sir இப்போது வந்து பார்த்தீங்கன்னா 7,500 பே பண்ணோன்னா நம்ம card reading, ATM machine plus finger print machine plus bank licence, name board எல்லாமே நீங்கள் கொடுத்துருவீங்க, கரெக்டாக சார்?
ம். ah ஆமாம்
இப்போ நம்ம மணி ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பேசிக்காக இப்போ நான் மணி ட்ரான்ஸ்ஃபர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு மட்டும் நான் 1000 பே பண்ணணும். நீங்கள் அதுக்கான லைசன்ஸ் மட்டும் நீங்கள் எனக்கு ப்ரொவைட் பண்ணுவீங்க, கரெக்டுங்களா சார்?
ஆமாம் சார், ஆமாம்.
One second sir. ம். ம். சார் இப்போது நம்ம 1000 இது பண்ணுறோன்னா இப்போது அதுக்கப்புறமா பை ஃப்யூச்சரில் ஒரு 2 மந்த் கழிச்சு கூட நம்ம அடிஷ்னல் அமௌண்ட் நம்ம பே பண்ணிட்டு அந்த இதில் வாங்கி பண்ணலாம்ல சார்? ப்ராசஸ் பண்ணலாம்ல?
ஆ இல்லை, நம்ம எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு கொடுக்குறோம், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir. Sir இப்போ இந்த ரீசார்ஜ் இது பண்ணும்போது நமக்கு கரண்ட் அக்கௌண்ட் மாதிரி இது வந்துருமா எப்படி சார்?
புரியல.
இப்போ நம்ம ரீசார்ஜ் இது இப்போது மணி ட்ரான்ஸ்ஃபர் சர்வீஸ் மட்டும் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாம்
இப்போ இதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு பேங்க்கில் வந்து இப்போ எனக்குன்னு ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டு நம்பர் ஐடி இருக்குமா சார்?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஏன்னா இப்போது என்னோடய பிஸ்னஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் அக்கௌண்ட் இப்போ ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதனால் இதையே நம்ம அதையே யூஸ் பண்ணிக்க முடியுமா?
யூஸ் பண்ணிக்கலாம் சார். இதில் எத்தனை கோடி வேணாலும் நீங்கள் லோடு பண்ணிக்கலாம். Corporate State Bank, Indian Bank ஏடிஎம்ல போயிட்டு நீங்கள் எத்தனை வேணாலும் லோடு பண்ணீங்கன்னா ஐடி கொடுத்து மொபைல் நம்பரை போட்டு டெபாசிட் மிஷினில் போட்டிங்கன்னா உடனே லோட் ஆகிடும்.
ம். Okay sir.
Yeah, okay sir, thank you sir. Sir, நான் உங்களுக்கு நாளைக்கு ஆஃப்டர்நூன் நான் கால் பண்ணுறேன் சார். அது எது வேணுன்றதை நான் உங்களுக்கு டிசைட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா?
சரிங்க சார், ஓகே.
ஓகே சார்.
நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களுக்கு டீட்டெயிலாம் இப்போ அனுப்பிச்சி விட்றேன்.
இப்போது நமக்கு
வீடியோஸ்லாம் அனுப்ப சொல்கிறேன் இப்போ உங்களுக்கு.
ஓகே சார்.
பார்த்துட்டு உங்களுக்கு வேறு என்ன டவுட்னாலும் பண்ணி தரேன். நான் நேரிலேயே வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துறேன்.
Okay sir. இங்கே நம்ம இப்போ சென்னையிலனா இப்போ எங்கே சார் நியரஸ்ட்டாக மெயின் பிரான்ச் மாதிரி இருக்கும்?
சென்னைன்னா ஆவடி சார்.
ஆவடிங்களா?
ம்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம அங்கே நேர்லேயே போய் கூட விசிட் பண்ணி நம்ம டவுட் கிளியர் பண்ணிக்கலாமா சார்?
இல்லை, அங்கே வந்து நீங்கள் பண்ண முடியாது. உங்கள் லொக்கேஷனில் வந்து தான் நாங்கள் ஐடி கிரியேட் பண்ணணும். அப்போ தான் ஒர்க் ஆகும்.
ஓகே. நாங்கள் அங்கே வந்து இல்லை, ஒரு கிளாரிஃபிகேஷனாக நம்ம இப்போ வந்து பார்ப்போம் இல்லைங்களா, எப்படி இது பண்ணுறாங்கன்ற.
அது வரணும். இப்போ உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும்னா நீங்கள் அயனாவரம் வரணும்.
அயனாவரம்.
அயனாவரத்தில் இப்போ நீங்கள் என்ன பிரான்ச் கேட்குறீங்களோ அதே மாதிரி பிரான்ச் வச்சு ரன் பண்ணுறாங்க.
Okay sir.
அங்கே வந்து கேட்கலாம் நீங்கள்.
ம்
ட்ரைனிங் இந்த மாதிரின்னா உங்களுக்கு நாங்கள் நேரில்.
ம் ஓகே சார். சரி, okay sir, thank you sir.
Okay.